அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதாவது முந்நூற்றி பதினாலு இதிலிருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு. ஒன்றாம் நம்பர் ஏ போல் சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் ஐநூற்றி எண்பத்தாறு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி பத்தொம்பது. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி பத்தொம்பது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பத்தொம்பது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தெட்டு ஐநூற்றி முப்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பாஞ்சு அறுநூற்றி எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி நாற்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி நாற்பது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தி மூணு அறுநூற்றி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி நாற்பத்தெட்டு இரநூத்தி ஐம்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் சி போல பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பத்தொம்போது அறுநூற்றி அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தெட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. எட்டாம் நம்பர் ஏ போல பாஸ் இருக்குது. எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தஞ்சு அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போல பாஸ் இருக்குது ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு இரநூத்தி இருபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தொம்போது நூற்றி எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஐநூறு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூறு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ட்ரிபிள் ஜீரோ. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம ட்ரிபிள் ஜீரோ நோட் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தஞ்சு எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி ரெண்டு. நாலாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. நானூற்றி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போல் பாஸ் இருக்குது. எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தேழு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறேன். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி மூணு. அஞ்சாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. ஐநூற்றி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலு எழுநூற்றி ஐம்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தெட்டு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி ஐம்பத்தி மூணு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தஞ்சு நானூற்றி ஐம்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபது பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி பதினாறு எட்நூற்றி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபது. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது ஆறுநூற்றி பதினேழு ஆறுநூற்றி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பன்னெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான செல் நூற்றி தொண்ணூறு. ஒன்றாம் நம்பர் ஏ போல் ஒரு அருமையான செல் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூறு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினொன்று முந்நூற்றி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பது. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நல்லபடியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். இருபத்தி நாலாம் தேதி bhagyathara B T முப்பதாவது ட்ரா எப்படி ஒர்க் போகணும்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போலேருந்து இன்றைக்கி உனி கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலேருந்து பதினாறு நாள் ஆச்சு. மாதம் பதினாலு தாண்டி போயிருக்குது. ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து முப்பத்தி ரெண்டு ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிருக்குது. ரெண்டாம் நம்பர் வந்து பதிமூணு ஆச்சு, ரெண்டு ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் பி வந்து ஏழு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி வந்து ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாம் மூணாம் பி வந்து ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் பி வந்து அஞ்சு ஆச்சு. மூணாம் சி வந்து மூணு நாள் ஆச்சு. நாலாம் ஏ வந்து மூணு நாள் ஆச்சு. நாலாம் பி வந்து ஒரு நாள் ஆச்சு. நாலாம் சி வந்து பதினாலு ஆச்சு. நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி வந்து மூணு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு. எட்டு ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு ஆறு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் பி போர்டு பதினெட்டு நாச்சு ஒரு பன்னெண்டு நாச்சு ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் சி போர்டு இருபத்தி நாலு நாச்சுன்னு ஒரு ஆறு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. ஏழாம் ஏ வந்து பதினாலு ஒரு நாள் ஆச்சு மாதம் பதினாலு. ஏழாம் பி போர்டு ரெண்டு நாச்சு. ஏழாம் சி போர்டு பதினொன்று நாலு ஆச்சு மாதம் பதினாலு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு அஞ்சு ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு பத்து நாச்சு அஞ்சு ஆச்சு மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் சி போர்டு பன்னெண்டு ஆச்சு மூணு ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஒன்பது ஏழு வந்து பாஞ்சு ஆச்சு. ஒன்பது பி போர்டு எண்ணி குணி கொடுத்துறாங்க. ஒன்பது பார்த்தீங்கன்னா சி போர்டு ஏழு ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ பதினெட்டு ஒரு பன்னெண்டு ஆச்சு ஒரு மாதம் மாதிரி. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டு நாலு ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டு இன்னைக்கு வினிங் கொடுத்துருக்காங்க. எனக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், சி போர்டில் ஜீரோ ஒன்று ஒன்பது ஜீரோ இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வந்துருக்குதுன்னு பார்த்தோம்னா வந்திருக்குது. இங்கே பாருங்கள், இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி பத்தொம்பது, இதில் பத்தொம்போது பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் கொடுத்துருக்காங்க, இதில் ஏபி போர்டில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, வந்த நம்பரே தான் திரும்ப திரும்ப வந்திருக்கு. அடுத்தது ரெண்டு ஒரு நாளைக்கு முன்னாடி ஜீரோ பி சி போர்டில் கொடுத்தாங்க, அது ஜீரோ தூக்கி இப்படியே கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்களா, திரும்ப திரும்ப இந்த மாதத்தில் ஜீரோ மட்டும் நிறைய டைம் கொடுத்துட்டாங்க. இங்கே ஒரு டைம், இங்கே ரெண்டு டைம், இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இந்த டைம் இங்கே பார்த்தீங்களா ஏகப்பட்ட டைம் கொடுத்துட்டாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நண்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு படி அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நம்ம இந்த ரெண்டு மூணு நாளாக பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி கொடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் கழிச்சு, ஒரு மாதம் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பத்து நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ரெண்டு நம்பர் பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி வின்னிங் வந்திருக்கு. நம்ம ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ணுற பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, பெரு பெருக்கு அதாவது பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, பெண்டிங் சார்ட் முறை மெத்தட் ஒன்று. இதில் வின்னிங் கொடுக்கலாம், இல்லைன்னா இதில் வின்னிங் கொடுக்கலாம். ரெண்டுலேயுமே சேர்த்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இன்றைக்கி ரெண்டுலேயுமே ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் ஜீரோ, அடுத்து ஏழாம் நம்பர், அடுத்து ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், ஆறாம் நம்பர், சரிங்களா, ஒன்றாம் நம்பர், ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர். சி போர்டில் ஒன்றாம் நம்பர், அடுத்தது அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள் நண்பா, சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.